அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, இந்திய பெருங்கடல், இந்தியாவில் இந்திய பெருங்கடல் முக்கடல் சந்திப்பில் சுவாமி விவேகானந்தர் இந்த இடத்துல தான் உட்கார்ந்து தவம் இருந்தார். அந்த இடத்துல இருந்து அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி கன்னியாகுமரி நாகர்கோயிலுக்கு எங்களுடைய அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க நிர்வாகிகள் கூட்ட விவசாயிகள் நிர்வாக கூட்டத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி சுவாமி விவேகானந்தர் மன அமைதி வேண்டும், மக்களுக்கு மன அமைதியை கொடுக்க வேண்டும் சொல்லி இந்த இடத்துல வந்து இந்த பாருங்க, இந்த இடத்துல வந்து தான் அவர் என்ன செஞ்சார், தியானம் பண்ணார். இது புகழ்பெற்ற இடமா கன்னியாகுமரியில் இருக்கு. இந்த இடத்துல இருந்து நான் சொல்லுகிறேன், விவேகானந்தர் வந்து இந்த பூமியில இந்த இடத்துல இருந்து சொல்லுகிறேன், நமது பத்திரத்துறை அமைச்சர் அவர்கள் மூர்த்தி அவர்கள், நான் போன வாரம் சைனால மியான் சதுக்கத்தில் இருந்து நான் பேசினேன். இன்னைக்கு போன வாரம் சைனால இருந்தேன், இன்னைக்கு கன்னியாகுமரியில் இருக்கேன். இன்னும் பத்திரத்துறையில் இன்னும் பத்திரத்துறையில் பாருங்க, ஐநூறுரூவா ஒரு ஏக்கருக்குன்னு சொன்னால் அறநூறு ஆறாயிரம் சொல்லி போட்டு என்ன செய்றாங்க, பதிகிறாங்க. நூறுரூவான்னு சொன்னால் நூற்றி நாற்பது ரூபான்னு அன்அஃபீஸில் ஜீவோ இல்லாமல் பதிகிறாங்க. நானும் எவ்வளோ குரல் சைனாலேருந்து சென்னையிலேருந்து குரல் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி விவேகானந்தருடைய அவருடைய தியான மன்றத்திலிருந்து குரல் கொடுக்குறேன். தமிழக மக்களே உஷாராக இருங்க, பத்திரம் பதிய போடுறதுல உஷாராங்க இருங்க. நான் ஒவ்வொரு இடமும் விழிப்புணர்வு. அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் எந்த கட்சியும் சாராதது, எந்த கட்சியையும் சாராதது, எந்த மதத்தையும் சாராதது. ஆகவே தமிழக அரசு முதல முதல்வர் அவர்களும் ச மூர்த்தி அவர்களும் ஒரு ஜிஓ இல்லாமல் இங்கே ஒரு பெரிய பத்திரத்துறை ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது மூன்று மாதங்களாக. மக்களே விழிப்புணர்வு இருங்க. சதுரடி எவ்வளோன்னு ஆன்லைனில் பார்க்காம நீங்கள் பணம் கட்டாதீங்க. ஏற்கனவே கட்டினவங்க உங்கள் உங்கள் பத்திரத்தை காமிச்சு பணத்தை கேளுங்க. ஏனென்றால் இந்த தமிழக அரசு மக்களிடம் மகா பெரிய ஊழலை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே நான் ஆளுநர் ஆளுநரிடம் கவர்னரிடம் நான் மனு கொடுத்துள்ளேன். ஏனென்றால் மந்திரி மூர்த்தி அவர்கள் மேல் வழக்கு தொடுப்பதற்கு ஆளுநரிடம் அதிக நான் அனுமதி கேட்டிருக்கிறேன். அந்த அனுமதி வந்த பிறகு மூர்த்தி அவர்கள் மேல் நான் வழக்கு தொடுப்போம் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து. ஆகவே மூர்த்தி அவர்களே, மினிஸ்டர் மூர்த்தி அவர்களே, தமிழக முதல்வர்களே, இதை பார்த்தாலும் ஜீவோ போடுங்க. நீங்கள் ஏற்கனவே போட்ட காசை மக்களுக்கு வரி பணத்தை திரும்ப கொடுங்க. பத்திர ஆஃபீஸில் உங்களை நம்பி வர்றாங்க. பத்திரம் எழுதுகிறவர்களே, பத்திர ரிஜிஸ்டார் அவர்களே, உங்கள் கைடு வேல்யூஸை வச்சு நீங்கள் பதிங்க, வேற எதை பதியாதீங்க. நீங்கள் தான் மாட்டிக்கிறீங்க. மக்கள் உங்களை தான் என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க. தயவு செய்து பத்திரத்துறையில் ஒரு மகா பெரிய ஊழல் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து சொல்றோம், மக்களே விழித்துக் கொள்ளுங்கள், மக்களே விழித்துக் கொள்ளுங்கள். நன்றி.